Kolkata பெண் மருத்துவர் கொலை வழக்கில் கைதான சஞ்சய் ராய் முதல் முறையாக சிபிஐ அதிகாரியிடம் அவனே சொன்ன நடுங்க விடும் அதிர்ச்சி தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையில் இரவு பணியில் இருந்த இளம்பெண் மருத்துவர் கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கில் கைதான சஞ்சய் ராய்விடம் தீவிர விசாரணை நடத்தி வரும் நிலையில் அவரிடம் கடந்த 24ஆம் தேதி சிபிஐ அதிகாரிகள் உண்மை கண்டறியும் சோதனையை நடத்தியிருக்கிறார்கள். இதில் சஞ்சய் ராய் தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி நண்பர் ஒருவரை பார்க்க ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு சஞ்சய் ராய் சென்றதாக கூறப்படுகிறது. பின்னர் இரவு 11:45 மணியளவில் மருத்துவமனையிலிருந்து வெளியேறி தன் நண்பர்களுடன் மது அருந்திய சஞ்சய் ராய் பாலியல் வக்கரத்தில் கொல்கத்தாவின் ரெட்லைட் ஏரியாவுக்கு சென்றதாகவும், பின்னர் அங்கு தன்னுடைய நோக்கம் நிறைவேறாத விரக்தியில் செட்லா என்ற மற்றொரு ரெட்லைட் ஏரியாவுக்கு சென்றதாகவும் கூறப்படுகிறது. இதில் செல்லும் வழியிலேயே பெண் ஒருவரிடமும் சஞ்சய் ராய் பாலியல் ரீதியாக அத்துமீறி அவருக்கு தொல்லை கொடுத்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்நிலையில்தான் செட்லா ரெட்லைட் ஏரியாவுக்கு சென்ற அவர் தன்னுடைய பெண் தோழியை வீடியோ கால் மூலமாக அழைத்து அவரிடம் நிர்வாணமான புகைப்படங்களை அனுப்பச் சொல்லி கேட்டதாகவும், அந்த பெண் தோழியும் அவர் விருப்பத்திற்கு இணங்க அவருடைய நிர்வாண புகைப்படங்களை சஞ்சய் ராவுடைய மொபைல் போனுக்கு அனுப்பி வைத்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அங்கிருந்து ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு சென்ற சஞ்சய் ராய் மருத்துவமனையின் 4வது மாடிக்கு சென்றதும், பின்னர் அதிகாலை 4 மணி அளவில் மருத்துவமனையின் ஆடிட்டோரியத்திற்கு செல்லும் காட்சிகளும் அங்கு இருக்கக்கூடிய சிசிடிவியில் பதிவாகியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகுதான் ஆடிட்டோரியத்தில் அங்கு தூங்கிக் கொண்டிருந்த அந்த பெண் மருத்துவரிடம் தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றியதாகவும் கூறப்படுகிறது.